ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட விஷனாலையும் கடவுள் அருளாலையும் குட்டிகளெல்லாம் இப்போது பழைய நிலைமைக்கு சுத்தமாகவே வந்துருச்சு, பரவாயில்ல. அந்த குட்டி மட்டும் தேறாமல் இருந்துச்சு, அது ஓகே தான். பெரிய குட்டி அப்படிங்கிறதுனால அதை அப்படியே டேக்கிள் பண்ணி வந்துடுச்சு. அந்த மீடியம் சைஸ் இருந்த ஒரு ரெண்டு குட்டி மட்டும்தான் கொஞ்சம் லோவாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, சூப்பராக பழைய நிலைமைக்கு திரும்பிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சும்மா இந்த நடை, இந்த தீன் எடுத்துக்கிறதுல மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, மற்றபடிக்கு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. போன வீடியோவில் நம்மக்கிட்ட போன வீடியோன்னு இல்லை, போன வீடியோவில் தம்பி வாத்து கேட்டிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி எல்லா வீடியோலேயுமே கோழிகள் சம்மந்தமாக நான் வீடியோ பண்ணும்போது எல்லாருமே என்னைய வந்து கேட்குறீங்க எனக்கு அனுப்ப சொல்லி. நிஜமாலுமே எனக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது எப்படின்னெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நீ இதுக்கப்புறம் இப்போ இருக்கிற சிக்ஸ் எல்லாம் நம்ம பெருசு பண்ணி, இப்போ கொஞ்சம் சிக்ஸ் நிறையாவே இருக்குது, இதெல்லாமே பெருசு பண்ணி அதுக்கப்புறம் கொடுக்கும்போது தான் வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பற்றி யோசிக்கணும். கண்டிப்பாக கற்றுக்கிறேன், அனுப்பிச்சி விட்டுறேன். அடுத்த பேட்சுங்கும்போது உங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் எங்கேருந்து கேட்குறீங்களோ உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அனுப்ப முயற்சி பண்ணுறேன். நிஜமாலுமே இதுக்கப்புறம் மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னா, நான் வீடியோ பண்ணுறதை பார்த்துட்டு குறைஞ்சது ஒரு அஞ்சாறு பேர்த்துக்கு மேலே, அஞ்சாறு பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி யார் வாங்கினீங்கன்னு சொல்லுங்கள். கரெக்டாக எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அஞ்சாறு பேர் இருக்கீங்க. அவங்க வந்து எல்லாருமே செம்மறி குட்டி வாங்கியிருக்கீங்க, வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க, வாங்கியிருக்கீங்க. அது எல்லாமே எனக்கு மெசேஜாகவும் கன்வே பண்ணீங்க. வாங்கின எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து நல்லபடிக்க வந்து ஆட்டுக்குட்டியெல்லாம் வளர்த்து அடுத்தடுத்த பேட்ச் நல்ல முறைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறேன், வாழ்த்துறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியிற டிப்ஸ் எல்லாம் எனக்கும் கொஞ்சம் அப்பப்போ ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு வேளை நீங்கள் புதுசாக கற்றுக்கிற அந்த விஷயம் எனக்கு எனக்கும் புதுசாக இருக்கலாம், அது எனக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கலாம். அப்பப்போ எனக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா க்ளீனிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து ரெண்டாவது நாள். முதல் நாள் பார்த்திங்கன்னா போன வீடியோலேயே நான் காமிச்சிருப்பேன். ஒரு சின்ன ஒரு சின்ன இடம்தான் சுத்தம் பண்ண முடியும். ஏன்னா வந்து காடு மாதிரி இருக்குது, அமேசான் காடு மாதிரி இருக்குது, அவ்வளோ கசகசன்னு இருந்துச்சு. இப்போ தான் வந்து அந்த சைடு முடித்து இப்போது அடுத்த லெஃப்ட் சைடு வந்திருக்கோம். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னாவே தெரியும், வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போதும் வீடியோ முடிக்கும்போதும் எவ்வளோ இருந்துச்சுன்னு. அவ்வளவும் நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் தான் செய்ய முடியுது, அதுக்கே இடுப்பு வலி பெண்டு நிமிந்துருது. அதோடு போக போகிறதில்ல. வெயில் காலம், இந்த சம்மர் சீசன் அப்படின்னாவே வீட்டுக்கு ஒரு சில தேவையான பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. இந்த தேங்காய் எண்ணெய், மிளகாய் பொடி, புளி, அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ஏதாவதெல்லாம் காய வச்சு அரைச்சி எடுத்து வைக்கிறது, ஸ்டோர் பண்ணி வைக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா சம்மர் சீசனில் அது ஒரு வேலை பயங்கரமாக இருக்கும். லீவ் விட்டாலும் விட்டாங்க.
பத்தாததுன்னு இந்த வேலையெல்லாம் முடியவே மாட்டேங்குது. நான் இதெல்லாம் இப்போ தான் செய்கிறேன், வீட்டுக்கு புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான். இல்லைன்னா எனக்கு எப்போவுமே அம்மா பண்ணி கொடுத்துருவாங்க. எவ்வளோ நாள் தான் அம்மாவே நம்மளுக்கு பண்ணி கொடுப்பாங்க, ஒரு தடவை நம்ம அம்மாவுக்கு பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை. அதுக்கப்புறம் இது வந்து மூன்றாவது நாள் இன்றைக்கி. இந்த ஒரு ட ஸ்டார்டிங் பாயிண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் இப்படி இருக்குது, அங்கே போக போக இன்னும் பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இடையில ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஓலை ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த இடத்த க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு எடுத்தோடனே பாம்பு சட்டை இருந்துச்சு. ஓ, இதுக்கப்புறம் வந்து இந்த இடம் அவ்வளோதான், இனி க்ளீன் பண்ண மாட்டேன் அப்படின்னு அந்த இடத்த விட்டு ஓடி வந்துட்டோம். இப்போது க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் அப்படியே பளிச்சுன்னு பண்ணிட்டோம். அதில் இது பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி தென்னம்பிள்ளை இருந்துச்சு, இப்போ இல்லை. இதை வச்சு இப்போ ரெண்டு வருஷம்தான் ஆகுது. இதுலேயும் ஒரு ஒரு தென்னம்பிள்ளை பாலை வந்துருச்சு. ரெண்டு வருஷம்தான் ஆச்சு, ஆனால் ஒரு தென்னம்பிள்ளை வந்து பாலை வந்துருச்சு. இவங்க வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற கலாக்கா செடி. நான் வந்து ஒரு போன வருஷத்தில் ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன். அதாவது போன வருஷம் இல்லை, ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி. அதில் ஒரு மூணே மூணு காய் மட்டும் காய்ச்சிருந்தது. அது என்ன காய் என்ன செடி தெரியல அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இப்போ இந்த வருஷம் நிறையா பூ பூத்துருக்குது, நிறையா காய் காய்க்க போகும் அப்படின்னு நினைக்கிற ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறேன். இந்த இடத்த சுத்தம் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ கோரமாக இருந்துச்சு அப்படின்ட்டு. இந்த வீடியோ முடித்ததுக்கப்புறம் இருந்தது பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஆடு மாடு கோழிகளை பற்றி மட்டுமே போட்டுட்ருந்தேன். இது வந்து சரி க்ளீனிங் பண்ணுறோம், இதையும் நம்ம தோட்டம் சார்ந்து தான் இருக்குது அப்படிங்கிறக்காக இதை வீடியோவாக பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள்.